முதல் மாநாடு வெற்றிகரமாக முடிஞ்ச நிலையில தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநில மாநாட்டோட பணிகள் ரொம்ப வேகமா நடந்துட்டு இருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தலை குறி வச்சு காய் நகர்த்திட்டு இருக்கிற விஜய் தன்னோட முதல் மாநாட்டை கடந்த ஆண்டு அக்டோபர் 27ஆம் தேதி விக்கிரவாண்டி வி சாலையில நடத்தி முடிச்சாரு. இப்போ தேர்தல் நெருங்கி வர நிலையில இரண்டாவது மாநில மாநாடு மிக பிரம்மாண்டமா மதுரையில நடக்கும்னு அறிவிச்சிருக்கிறாரு. மதுரை குழுங்க சுமார் 500 ஏக்கர்ல மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலை பாரபத்தி பகுதியில அவருடைய இரண்டாவது மாநாடு நடைபெற இருக்கு. இந்த நிலையில தவெகவோட இரண்டாவது மாநில மாநாட்டை முன்னிட்டு வளையங்குளம் கருப்பசாமி கோவில்ல பொங்கலிட்டு கடா வெட்டி சிறப்பு வழிபாடு செஞ்சிருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழக இரண்டாவது மாநில மாநாடு வரும் வியாழக்கிழமை மதுரை பாரபத்தியில் நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டிற்காக காவல்துறை அனுமதி கொடுத்த நிலையில பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருது. மாநாட்டு திடல்ல 1.5 லட்சம் பேர் அமர்ந்து காணும் வகையில ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 80% பணிகள் நிறைவு பெற்ற நிலையில இரவு பகலாக மாநாட்டு பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருது. இந்த மாநாடு சிறப்பாக நடைபெற வேண்டி பிரசித்தி பெற்ற மதுரை வளையங்குளம் ஸ்ரீ மலையாண்டி கருப்பசாமி கோவில்ல பொங்கல் வச்சு கெடா வெட்டி சிறப்பு வழிபாடு நடைபெற்றிருக்கு. இந்த நிகழ்ச்சியில அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். மேலும் அசைவ உணவு, மட்டன், சிக்கன், முட்டை ஆகியவை ஏற்பாடுகள் செய்து அசைவ உணவு அருந்தி சென்றனர். தென் மாவட்டங்கள்ல விஜய் அவரோட பலத்தை காட்ட இந்த மாநாட்டை மிக பிரம்மாண்டமாக நடத்த திட்டமிட்டிருக்கிறாரு. 2026 விஜய்க்கு கை கொடுக்குமா கை கொடுக்காதா அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. தவெக கட்சியினுடைய இரண்டாவது மாநாடு எந்த வகையில இருக்க போகுது அப்படின்ற பெரிய எதிர்பார்ப்போட அவருடைய கட்சி தொண்டர்களும் அரசியல் வட்டாரங்களும் காத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தவெக கட்சியோட இரண்டாவது மாநாடு நடக்கிற நிலையில மாநாட்டுக்கு வரும்போது தவெகவோட தொண்டர்கள் ராணுவ கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் அவருடைய அறிக்கையில மென்ஷன் பண்ணிருக்கிறாரு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தகுதி பொறுப்புமிக்க அரசியல் பேரியக்கம் அப்படின்றத காட்டணும்னு சொல்லியிருக்கிறாரு. மகத்தான தேர்தல் அரசியல் வரலாறு மீண்டும் நம் மண்ணில் நம்மால் நிகழப்போகுது அப்படின்னு சொல்லி தன்னுடைய தவெக கட்சியினுடைய தொண்டர்களுக்கு தவெக கட்சியினுடைய தலைவர் விஜய் அறிக்கையில தெரிவிச்சிருக்கிறாரு.
போகிற வழியில் மட்டும் ரெடி பண்ணுறோம். மணி.
குழம்பு ஒரு ஆள் கொண்டு வா மணி, நீ குழம்பு கொண்டு வா. சாப்பாடு வைக்கவா? சாப்பாடு வச்சிடலாம்.
அழைப்பு கொடுக்குறோம்.
ஃபோன் கொஞ்சம் பேக் பண்ணு, ஃபோன்.
வெயிட் பண்ணுங்க. அந்த எல்லா ஐட்டமும் வச்சு விடுங்க டக்கு டக்குன்னு.
டீமிங்க உள்ள வைக்கிறான் பாரு. இல்லை தெரியல.
சாப்பாடு அங்கே இருந்து அங்கே தானே எல்லாமே வச்சிருப்பீங்க, அங்கே இருந்தால் ஆரம்பிக்கணும். அப்புறம் அவங்க வெயிட் பண்ணுவாங்க. சாப்பாடோட அங்கே போயிடுப்பா, அங்கே அண்ணன் வருவாங்கன்னு போயிடு. குழம்பு வேணாம் வேணாண்ணே, எல்லா ஐட்டமும் அங்கே தானே இருக்கு. நான் முனிசுன்னு சொல்லியிருப்பேன். சரி, அண்ணனுக்கு தெரிகிற மாதிரி சொல்லுவோமே. குழம்பு ஊற்றுங்க, அப்படியே குழம்பு ஊற்றிடுவாங்க.
ஓகே.
எல்லாம் சாப்பிடுவாங்க.